மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். பரீட்சை எழுத உள்ள மாணவர்கள் அடிக்கடி பெரும்பாலும் எதிர்நோக்குகின்ற ஒரு பிரச்சினை பகுதி 2 வினாத்தாளுக்கு எவ்வாறு விடையளிப்பது என்பது. பகுதி 2ஐ பொறுத்தவரை உங்களுக்கு கட்டமைப்பு வினாக்களாகவோ அல்லது அமைப்பு வினாக்களாகவோ அல்லது கட்டுரை வினாக்களாகவோ அந்த வினாக்கள் அமைந்திருக்கும். இந்த வினாக்களுக்கு விடையளிக்கின்ற பொழுது எவ்வளவு விடையளிக்க வேண்டும், எவ்வாறு விடையளிக்க வேண்டும் என்பது தெரியாமல் மாணவர்கள் திணறுவது வழமையான விடயமாகும். உங்களுக்கு திறந்த வினாக்களாக இவை இருக்கும். இந்த விடையானது கட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்காது. நீங்கள் சுதந்திரமாக விடையளிக்கக்கூடிய வினாக்கள் இவை. ஆனால் கேட்கப்பட்ட வரம்புக்குள், வரையறைக்குள் அவற்றை சரியாக விடையளிப்பதன் மூலமாகத்தான் உங்களால் அவற்றுக்குரிய புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியும். பொதுவாக வினாக்களுக்கு விடையளிக்கின்ற பொழுது நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், கேட்கப்பட்ட வினாவுக்கு விடையளிக்க வேண்டும். அதாவது பிள்ளைகள் பொதுவாக என்ன செய்வீர்கள் என்றால், நீங்கள் படித்ததை, உங்களுக்கு ஆசிரியர் கற்பித்ததை, உங்களுடைய குறிப்பு கோப்பியில் உங்களோட நோட்ஸில் இருக்கிறதை நீங்கள் தேடி தொகுத்த குறிப்புகளை எல்லாம் நீங்கள் எழுதுவதற்கு முயற்சி செய்வீர்கள். அது உங்களுக்கு புள்ளியை தராது. மாறாக என்ன கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் சரியாக உள்வாங்க வேண்டும். அந்த வினாவிற்குரிய விடையை நீங்கள் வழங்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். இது முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். இரண்டாவது, ஒரு வினா எத்தனை புள்ளிகளுக்கு கேட்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ஒரு வினா உதாரணமாக பகுதி 2ஐ பொறுத்த வரைக்கும் 20 புள்ளிக்குரியதாக பிரதானமாக வினாக்கள் இருக்கும். அப்போ 20 புள்ளிக்குரிய வினா ஒரு கட்டமைப்பு வினாவாக அல்லது கட்டுரை வினாவாக அமைகின்ற பட்சத்தில் அதனுடைய கட்டமைப்புகள் எவ்வாறு இருக்கிறது, ஒவ்வொரு பகுதிக்கும் எத்தனை புள்ளிகள் தரப்பட்டிருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். அல்லது அது ஒரு கட்டுரை வினாவாக இருந்தால் அது 10 புள்ளிக்குரிய கட்டுரை வினாவா அல்லது 20 புள்ளிக்குரிய முழுமையான 20 புள்ளிக்குரிய கட்டுரை வினாவா என்பதை சரியாக அவதானிக்க வேண்டும். அவ்வாறு அவதானித்து புள்ளிக்கு ஏற்ப நாங்கள் எழுத வேண்டும். உதாரணமாக 5 புள்ளிக்குரிய ஒரு கட்டமைப்பு பகுதிக்கு விடையளிக்கின்ற பொழுது 5 புள்ளி என்று சொல்வது குறைந்தது ஒரு 7 தொடக்கம் 10 விடயங்களை உள்ளடக்கியதாக இருந்தால் போதுமானது. ஒரு 7 பாயிண்ட்ஸ், 7 தொடக்கம் ஒரு 10 பாயிண்ட்ஸை உள்ளடக்கியதாக இருந்தால் எங்களுக்கு 5 புள்ளி நேரடியாக கிடைக்கும். அப்ப 5 புள்ளிக்குரிய ஒரு கட்டமைப்பு வினாவுக்கு விடையளிக்கின்ற பொழுது நாங்கள் அதிகமாக உதாரணத்துக்கு 2 பக்கங்கள் 3 பக்கங்கள் என்று எங்களுக்கு தெரிந்தவற்றை, நாங்கள் படித்தவற்றை, பாடமாக்கியவற்றை எல்லாம் நாங்கள் அந்த இடத்திலே விடையாக அளிக்கின்ற பொழுது எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள் என்னவென்று சொன்னால், முதலாவது நீங்கள் வரம்பு மீறி எவ்வளவு எழுதினாலும், கேட்கப்படுகின்ற வினாவுக்கு நீங்கள் எத்தனை பக்கங்கள் எழுதினாலும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற புள்ளி 5 புள்ளிகள் தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே 5 புள்ளிக்குரிய ஒரு வினாவுக்கு நீங்கள் பக்கம் பக்கமாக எழுதுவதனால் பயன் கிடையாது. ஏனென்றால் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற உச்ச புள்ளியே 5 தான்.
இரண்டாவது, நீங்கள் பக்கம் பக்கமாக எழுதுகின்ற பொழுது இந்த 5 புள்ளிக்குரிய வினாவுக்கு அளவுக்கு மீறி எழுதுகின்ற பொழுது மேலதிகமான நேரம் உங்களால் எடுக்கப்படும். இவ்வாறு மேலதிகமாக எடுக்கப்படுகின்ற நேரம் ஏனைய வினாக்களுக்கு விடையளிப்பதற்குரிய நேரத்தை உங்களிடமிருந்து எடுத்து விடுகிறது. எனவே ஒரு வினாவுக்கு நீங்கள் அளவுக்கு அதிகமான விடை எழுத முயற்சி செய்கின்ற பொழுது ஏனைய வினாக்களுக்கு விடையளிப்பதற்கான போதுமான நேரம் உங்களிடம் இல்லாமல் போகிறது என்பதை கவனிக்க வேண்டும். பொதுவாக பிள்ளைகள் என்ன செய்வீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தெரிந்த, நன்கு தெரிந்த, நன்றாக விடை அறிமுகமான, உங்களுக்கு பரிச்சயமான வினாவைத்தான் முதலாவது வினாவாக எடுத்து எழுதுவீர்கள். அப்படி எழுதுகின்ற பொழுது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உங்களை மறந்து அதிகமாக அதற்கு விடையளிக்க முயற்சி செய்கிறீர்கள். அதில் கூட ரெண்டு விஷயம். ஒன்று, உங்களுக்கு தெரிந்த விடை எல்லாவற்றையும் கொண்டு வந்து அதுக்குள் எழுதுறீங்க. அதாவது வினாவுக்குரிய விடையாக அல்லாமல் அந்த தலைப்பை பார்த்து அந்த தலைப்புக்குரியது என்று நீங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அதெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் எழுதிவிடுகிறீர்கள். அப்படி எழுதுகின்ற பொழுது அது அதிகமான பக்கங்களை உள்ளடக்கிறது, அதிகமான நேரங்களை எடுத்து விடுகிறது. அதிலும் உங்களுக்கு தலைப்புக்கு அல்லது வினாவுக்கு பொருத்தமில்லாத விடயங்களை நீங்கள் எழுத முயற்சி செய்கின்ற பொழுது உங்களுக்கு அதிலே புள்ளிகள் இழக்கப்படுவதற்கும் சந்தர்ப்பங்கள் உண்டு. அப்ப முழுமையான புள்ளிகளும் கிடைக்கப் போகல, அதே நேரத்தில் நேரமும் விரயமாகிறது. அது உங்களுக்கு ஏனைய வினாக்களுக்கு விடையளிப்பதற்காக சந்தர்ப்பத்தை தரவும் போவதில்லை. எனவே இதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப வினாவுக்கு விடையளிக்கின்ற பொழுது பிள்ளைகள் நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயம், கேட்கப்படுகின்ற வினாவுக்கான உள்ளடக்கத்தை மாத்திரம் நீங்கள் விடையாக கொடுக்க வேண்டும். இரண்டாவது, வினாக்களுக்கு எவ்வளவு விடையளிக்க வேண்டும், அந்த விடைக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். உதாரணமாக பகுதி 2 பொதுவாக 3 மணித்தியாலங்களை கொண்ட ஒரு வினாத்தாளாக இருக்கும். மேலதிகமாக 10 நிமிடங்கள் உங்களுக்கு தரப்படும். அந்த 3 மணித்தியால வினாத்தாளிலே 5 வினாக்கள் நீங்கள் செய்ய வேண்டுமாக இருந்தால் உங்களுக்கு அன்னளவாக சராசரியாக ஒரு வினாவுக்கு 30 தொடக்கம் 35 நிமிடங்கள் தான் விடையளிப்பதற்குரிய நேரம். ஒரு வினாவுக்கு 30 தொடக்கம் 35 நிமிடங்கள் தான் விடையளிப்பதற்குரிய நேரம். எனவே அந்த நேரத்திற்குள் ஒரு வினாவுக்கு விடையளிக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் அந்த குறித்த நேர கட்டுப்பாட்டை வைத்து விடையளிப்பீர்களாக இருந்தால் 30 நிமிடம் படி விடையளித்தால் 5 வினாவிற்கும் விடையளிக்க 2.5 மணித்தியாலங்கள் எடுக்கும். அப்போ உங்களுக்கு மேலதிகமாக 30 நிமிடங்கள் இருக்கும். இந்த 30 நிமிடம், அதே போல வினாக்களை தெரிவு செய்வதற்கான 10 நிமிடம், இந்த 40 நிமிடத்தையும் வைத்துக்கொண்டு நீங்கள் விடுபட்ட வினாக்களுக்கு மிகுதி விடைகளை வழங்கலாம். எனவே நீங்கள் இலகுவாக பகுதி 2 செய்வதற்குரிய வழிபிள்ளைகள், நீங்கள் நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். ஒரு வினாவுக்கு 30 நிமிடம் எடுங்கள். 30 நிமிடங்கள் முடிந்தால் ஒரு பக்கத்தை மேலதிகமாக விடுத்துவிட்டு அடுத்த பக்கத்தில் ஒரு பக்கம் மேலதிகமாக விட்டு அடுத்த ஒரு புதிய பக்கத்தில் அடுத்த வினாவை தெரிவு செய்யுங்கள். இப்படி ஒவ்வொரு வினாக்களையும் கட்டாயமாக 5 வினாக்களையும் நீங்கள் எழுதி முடிக்க வேண்டும். ஒரு வினாக்கு விடை எழுதுகின்ற பொழுது உங்களுக்கு விடை தெரியவில்லை, சற்று யோசிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்காக 30 நிமிடம் முடியும் வரைக்கும் காத்திருக்கவும் கூடாது. நீங்கள் அந்த வினாவை உடனடியாக விடுத்து இன்னும் எத்தனை பக்கங்கள் விடை எழுத வேண்டுமோ அதற்கேற்ற மாதிரி 2-3 பக்கங்களை மேலதிகமாக விட்டுவிட்டு நீங்கள் அடுத்த கேள்வி புதிய பக்கத்திலே நீங்கள் தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டியதான். அந்த வினாக்களை எழுதி முடித்த பிற்பாடு நீங்கள் சேமித்து வைத்த நேரங்கள் இருக்கும். அந்த நேரங்களிலே விடுபட்ட வினாக்களை மீள் நிரப்பி கொள்ள முடியும். இப்படி செய்தால் உங்களுக்கு 5 வினாக்களும் முழுமையாக எழுதக்கூடியதாகவும் இருக்கும், புள்ளிகளையும் உச்சமாக பெற்றுக்கொள்ளலாம். இதில் ஒரு விஷயம் கவனிங்கள், உங்களுக்கு நன்றாக தெரிந்த ஒரு வினாவுக்கு நீங்கள் பக்கம் பக்கமாக எழுதி உங்கள் நேரத்தையும் வீணடித்து கொண்டு போகக்குள்ள உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு இழப்பு என்னவென்று சொன்னால், அந்த வினாவிற்கு உங்களுக்கு உச்சமாக கொடுக்கக்கூடிய 20 புள்ளிகளிலே உச்சமாக கிடைக்கக்கூடியது 18 அல்லது 19. இப்போ நீங்க அப்படி ஒரு 2 வினா அல்லது 3 வினா தான் உங்களால் செய்யக்கூடியதாக இருந்தால் 18 புள்ளிப்படி பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது 54 புள்ளி. ஆனால் அதே வேளை நீங்கள் 5 வினாக்களும் செய்கிறீர்கள், அந்த 5 வினாக்களும் ஒரு 15 புள்ளிகளுக்கு தான் செய்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். 5 வினாக்கள் 15 புள்ளிகளுக்குத்தான் ஒரு வினா 15 புள்ளி வீதம் தான் செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் 5 வினாக்களுக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மொத்த புள்ளி 75. அப்ப நீங்கள் 3 வினாக்கள் உச்ச புள்ளி 18 புள்ளிக்கு மேலே கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் பக்கம் பக்கமாக எழுதியிருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கப் போவது 54. ஆனால் 5 வினாவும் எழுதியிருக்கிறீர்கள், அளவுக்கு ஏற்ப எழுதியிருக்கிறீர்கள், கட்டுப்பாட்டோடு எழுதியிருக்கிறீர்கள், அந்த வரையறைக்குள் நேர வரையறைக்குள் எழுதியிருக்கிறீர்கள், சரியான விடையை மட்டும் எழுதியிருக்கிறீர்கள். ஆனால் 15 புள்ளி அளவு தான் எழுதியிருக்கிறீர்கள் என்று சொன்னாலும் 5 வினாவுக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புள்ளி 75. எனவே யோசித்து பாருங்கள், நீங்கள் வினாவை சரியான நேர பகுப்பாய்வு நேர கட்டுப்பாட்டோடு நீங்கள் செய்தீர்களாக இருந்தால் உங்களால் மிகச்சிறந்த பெறுபேற்றை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே பிள்ளைகளே, இந்த பரீட்சை என்பது உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய நேரம். அந்த குறித்த நேரத்திலே உங்களுடைய இத்தனை ஆண்டு கல்வியும் அந்த குறித்த நேரத்திலே உங்களுக்கான பெறுபேற்றை தரப்போகிறது. எனவே அந்த நேரத்தை வீணடிக்காமல் உரிய முறையிலே வினாக்களை சரியாக வாசித்து உள்வாங்கிக் கொண்டு அதற்குரிய விடையை வழங்குங்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு பெறுபேற்றை பெற்றுத்தரும் என்று கூறி உங்களுக்கு இந்த பரீட்சை சிறப்பாக அமைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.